வணக்கம். புதிய கல்வி திட்டம் பாரதம் முழுவதும் ஏற்றுக்கொண்ட பிறகும் தமிழ்நாட்டில் மட்டும் அதற்கு எதிர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வர வர தமிழ்நாட்டில் வந்து எதற்கு எடுத்தாலும் எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரெண்டாக ஆக்கிட்டு வராங்க. ஆனால் மக்கள் வந்து இதை பரவலாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனால எல்லா விதமான கருத்துக்களும் இன்றைக்கி மீடியாவில் நம்ம எல்லாருக்கும் வந்தாச்சு. பல பேர் பல விதமான அபிப்பிராயங்கள் சொல்கிறாங்க. அதனால் நான் அதை பற்றி நான் இப்போ பேச போகிறதில்ல. அதனோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, இதெல்லாம் நம்ம நிறைய கேட்டாச்சு. ஆனால் பிள்ளைகள் என்ன விரும்புகிறாங்கன்னா, ஒரு மொழி கற்றுக்கொள்வதனால என்ன நஷ்டம் அப்படின்னு பல பேர் பிள்ளைகள் வந்து சொல்கிறாங்க. பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே பாட திட்டம் வந்து ரொம்ப மன அழுத்தத்தை தருவதாக இருக்குது, நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, பிள்ளைகளை வந்து இருக்கிற பாடத்தை படிக்க வைக்கிறதே கஷ்டமாக இருக்குது, இதில் வந்து மொழியே படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேறு இதெல்லாம் படிக்கிறதுக்கு எங்கே நேரம் இருக்கும், அதனால் ஏன் இப்படி திணிக்கணும், சுமையை ப கொடுக்கணும் அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஒரு மொழியை வந்து சும்மா ஒரு ரெண்டு மூணு ஆள் ஆண்டுகள் கற்றுக்கிறதுனால அதில் ஒன்றும் பெரிய ஃப்ளூயன்சி வந்துடுறதில்ல, பேச முடியறதில்ல, அதனால் வந்து ஹிந்தியோ இல்லை ஒரிசாவோ இல்லை மராத்தியோ இவங்க சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு லாங்குவேஜை தெலுங்கு கன்னடம்னா சும்மா எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டாக்கா என்ன லாபம் அதில் அப்படிங்கிற மாதிரி சில பேர் ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இப்போ நான் வந்து இதில் எதுலேயுமே போக போகிறது இல்லைங்க. நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, மத்திய அரசு மொழி திணிக்கிறது என்று குற்றம் சாட்டும் பழி சுமத்தும் மாநில அரசுக்கிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்விதாங்க. இதுவரைக்கும் எந்த மாநில அரசுமே சரி தமிழ் வளர்ப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை செய்ய தவறிட்டாங்க. அதை அவங்க ஒத்துக்குவாங்களா? அதற்கான மாற்று திட்டத்தை கொண்டு வருவாங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க, என்ன மாதிரி பல பெற்றோர்களுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நாங்கள்லாம் சின்ன வயசில் அரசு பள்ளியில் படித்ததுனால ஹிந்தி கற்றுக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த ஒரு வருத்தம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப இருக்குது. ஏன்னா வியாபார ரீதியாக இப்போ எனக்கெல்லாம் பாருங்கள், பேசும் மொழி பல தெரிஞ்சிருந்ததுன்னா நான் இன்றைக்கி பேச்சை வந்து பல லாங்குவேஜில் பேசலாம். ஸோ அதனால் இந்த பட்டறிவு பயிற்சி, ஆலோசனை இதெல்லாம் வந்து ஹிந்தி தெரிஞ்சிருந்ததுன்னா இன்னும் கிரேட்டர் கம்யூனிட்டி நம்ம ரீச் பண்ணியிருக்கலாம். நான் வந்து டிவியில் நிகழ்ச்சிகள் கொடுக்குறேன். இதை வந்து ஒரு மாநில தொலைக்காட்சியில் மட்டும் இல்லாமல் ஒரு பெருமா பெரும்பான்மையான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஹிந்தி தெரிஞ்சிருந்ததுன்னா ஹிந்தி சேனலில் பேசியிருந்தேன்னா நிறைய மக்களுக்கு போய் சென்றடையும், குக் கிராமங்களுக்கெல்லாம் வந்து பெரும் பயனாக இருந்திருக்கணும் அப்படின்னுலாம் பல நேரத்தில் நான் நினைப்பதன் காரணமாக நான் வந்து சிறு வயதுலேருந்தே என் மகளுக்கு என்ன சொல்லிட்டேன், நீ ஹிந்தி எடுத்துக்கோமா, தமிழ் தானே நான் எழுத படிக்க சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இது இந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸில் பல பெற்றோர்கள் செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் முக்கால்வாசி பேர் வீட்டில் உட்காந்து படிக்கிறது இல்லை, அதான் உண்மை. ஸோ அப்படியே காலம் போயிட்டே இருக்கும். சரி விட்டு பிடிப்போம் விட்டு பிடிப்போம், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதை மறந்தே போயிடுறாங்க. இப்படி தாங்க இப்போ என் பொண்ணுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. அது ரொம்ப பெரிய ஒரு குற்ற உணர்வாக இருக்குது எனக்கு. அதே போல் எங்கள் மாப்பிள்ளைக்கும் தெரியாது. இது ஏன் நடந்தது? அவங்க வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படித்தாங்க. இப்போ என்ன மாதிரி அரசு பள்ளியில் படிச்சிருந்தாங்கன்னா கட்டாயமாக தமிழ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது மாநில அரசு தமிழ்நாட்டில் செய்ய தவறிய ஒரு விஷயம் என்னன்னா, மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தமிழ் கட்டாயமாக அனைத்து மக்களும், அது இங்கே தமிழ்நாட்டில் குஜராத்தி, கன்னடக்காரங்க, தெலுங்குக்காரங்க யார் வேணால் வந்து தங்கிக்கட்டும், யார் வேணால் பொழைச்சிக்கட்டும், ஆனால் படிக்கட்டும். ஆனால் பள்ளிக்கு போகும் பொழுது எழுத படிக்க பேச பேசுவதற்கு கூட இன் இன்டர்வியூ வைக்கணும். டெஸ்ட்டு தேர்ச்சிகள் பண் தேர்வுகள் நடத்தி அதை வந்து உறுதி பண்ணியிருக்காங்களா? அந்த மாதிரி செய்திருந்தாங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்து வெளில போகிறவங்க அத்தனை பேருக்கும் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்குமா இருக்காதா? இதனோட வலி உணர்ந்து நான் பேசுகிறேன். ஸோ இப்போ பாருங்கள், என்னோட அடுத்த தலைமுறைக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல. இப்போ அவங்களோட எனக்கு ரெண்டு பேரை அவனுக்கு சுத்தமாக இவங்க சொல்லித்தர மாட்டே முடியாது. ஸோ இப்படி தாங்க தமிழ் மொழி வந்து பரவலாக பேசுபவர்கள் இருக்காங்க. ஆனால் எழுத படிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க. இப்போ தாய்மொழி தமிழ்ன்ற போது கண்டிப்பாக அது அழியாது. இப்போ என்னதான் இருந்தாலும் வீட்டில் பேசிகிட்டே இருப்போம். அவங்களே வந்து அயல் நாட்டுக்கு போனால் கூட தமிழில் பேசுவாங்க. ஆனால் எழுத படிக்கிறது குறையும் போது அதனோட பாதிப்பு என்ன ஆகும்னா, புத்தகங்கள் வாயிலாக கற்பது என்பது முடியாத போயிடும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? பல விஷயங்கள் நம்மளுடைய நிகழ்வுகள் எல்லாமே நம்ம மொழியில தானே நம்ம வந்து பதிவு செய்கிறோம். ஸோ அப்போ நம்மளோட தாய்மொழியில் தாய்மொழியில் பதிவாகுகிற நம்முடைய கலாச்சாரம் சார்ந்த நிகழ்வுகள், கதைகள், இதெல்லாம் வந்து அவங்க படித்து புரிந்துக்க முடியாதுல்ல. ஸோ அப்போ அது உண்மையான ஒரு அறிவு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுல பங்கம் ஏற்படும். ஸோ அதனால் நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, மாநில அரசு இத்தனை பெரிய குற்றம் செய்துவிட்டு ஐம்பது ஆண்டுகளாக இதை வந்து அவங்க ஏன் பண்ணலை? இதை பண்ணாத விட்டதுனால எவ்வளோ பெரிய தீங்கு நடந்திருக்கு. இதுக்கு என்ன பொறுப்பு எடுத்துக்க போகிறாங்க? இதை விட்டுட்டு சும்மா வந்து மாற்று கட்சியில் இருக்கிறவங்க ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க, அதில் ஹிந்தி சொல்லித்தராங்க, அதில் தெலுங்கு சொல்லித்தராங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்க. அவங்க வியாபார ரீதியாக எதை வேணால் சொல்லி கொடுத்துட்டு போகணும். ஆனால் அந்த பள்ளியில் தமிழ் கட்டாயமாக எழுத படிக்க பேச வேணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு யார் எந்த பள்ளி நடத்தினாலும் அது வந்து விட்டு போகாமல் இருந்திருக்கும் இல்லையா?
இந்த மாதிரி ஒரு மாபெரும் தவறை செய்துவிட்டு இன்னும் செய்து கொண்டு இருந்துவிட்டு மத்திய அரசை வந்து மொழி திணிக்கிறீங்கன்னு குற்றம் சாட்டுவதற்கு நமக்கு என்னங்க தகுதி இருக்குது சொல்லுங்கள்? நம்ம இதை எல்லாரும் சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பள்ளிகளிலும், குக்கிராமங்கள், நகரங்கள், எல்லா இடத்துலையும் தமிழ் வந்து கண்டிப்பாக பத்தாவது வரைக்கும் எழுத படிக்க பேச இருக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றுவார்களா? அதற்கு பிறகு இந்த புது கல்வி பயன் பற்றி நம்ம பேசலாங்க. நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டாக நீங்கள் வந்து பகிர்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் தான் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு சமூகமாக நம்ம நம்மளுடைய அனுபவங்களை பதிவு செய்யும்போது தான் அது வந்து ஆட்சியாளர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கும் ஏதுவாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக தவறாமல் நீங்கள் கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ Subscribe பண்ணிங்கன்னா எனக்கு பெரிய ஊக்கமாக இருக்கும். நான் நிறைய விஷயம் தொடர்ந்து உங்கள் கூட பேச போகிறேங்க, தினந்தோறும் பேச போகிறேன். அடுத்து நான் வந்து பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த சுஷாந்த் சிங் கேஸை பற்றி கூட பேச போகிறேன். விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.